ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆந்திர பிரதேச மாநிலம் இப்ராஹிம்பட்டினத்திலே இந்த கொடூர செயல் நடந்திருக்கிறது. தான் பார்த்த மாப்பிள்ளையை மணக்க மறுத்த மகள் வேறொருவரை காதலிப்பதை அறிந்ததும் ஆத்திரப்பட்ட தாய் அவரை கொலை செய்திருக்கிறார். கொலை செய்தது மட்டுமல்லாது அதனை மறைக்க மகள் தற்கொலை செய்து கொண்டதாகவும் நாடகமாடி இருக்கிறார். தில்சுக் நகர் என்கிற பகுதியில் தனியார் கல்லூரியில் இளங்கலை படிப்பு படித்து வருகிறார் கொலை செய்யப்பட்ட 19 வயது பார்கவி. பார்கவியின் இறப்பு கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டு இருப்பதாகவும் அனைத்து விதங்களிலும் இந்த சம்பவத்தை விசாரிக்கவிருப்பதாகவும் டெபுட்டி கமிஷனர் சுனிதா ரெட்டி தெரிவித்திருக்கிறார். கடந்த திங்கட்கிழமை ஜங்கம்மா அவருடைய 17 வயது மகனுடன் வயல்வெளிக்கு வேலைக்கு சென்றிருக்கிறார். அப்போது மகள் பார்கவி வீட்டில் தனியாகவே இருந்திருக்கிறார். மதியம் 1 மணி அளவில் ஜங்கம்மா வீட்டிற்கு வந்து பார்க்கையில் பார்கவி அவரது காதலருடன் பேசிக் கொண்டிருப்பதை கவனித்தார். இதை பார்த்து ஆத்திரமடைந்த ஜங்கம்மா பார்கவியை திட்டி அடித்து துன்புறுத்தி இருக்கிறார். ஜங்கம்மாவை பார்த்து பயந்து போன பார்கவியின் காதலர் அவரது சகோதரனை அழைத்து வந்தார். விரைந்து வந்த அண்ணன் தம்பி பார்கவியை காப்பாற்ற நினைக்கும் போது வீட்டின் கதவு உள்புறம் பூட்டப்பட்டிருக்க வீட்டின் ஜன்னல் மூலம் ஜங்கம்மாவை அழைத்தார்கள். சிறிது நேரத்திற்கு கதவு திறக்கப்படாமல் இருந்துள்ளது. அதன் பிறகு வெளியே வந்த ஜங்கம்மா பார்கவி புடவையை கழுத்தில் நெரித்து தற்கொலை செய்து கொண்டதாக கூறியிருக்கிறார். இந்த விஷயத்தை கேட்ட பார்கவியின் காதலரும் அவருடைய அண்ணனும் விரைந்து சென்று உறவினர்களையும் மருத்துவரையும் அழைத்து வந்தனர். பார்கவியின் உடலை சோதித்த மருத்துவர் அவர் இறந்ததாக கூறியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து இப்ராஹிம்பட்டினம் போலீஸ் நிலையத்தில் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மேலும் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் ஜங்கம்மா பார்கவி அவரது நெருங்கிய உறவினர் ஒருவரை திருமணம் செய்ய கட்டாயப்படுத்தியதாகவும் பார்கவி தன் காதலனை தான் திருமணம் செய்வேன் என அடம் பிடித்ததாகவும் தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் காதலருடன் பார்கவியை பார்த்து ஆத்திரமடைந்த ஜங்கம்மா கோபத்தில் அவரை கொலை செய்ததாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து பார்கவியின் தந்தை ஐலையா பேசுகையில், மகள் பார்கவி வீட்டில் தனியாக இருந்தபோது அவர் மயக்கமடைந்ததாகவும் அதனை பார்த்து ஜங்கம்மாவும் மயக்கமடைந்ததாகவும் சமாளித்திருக்கிறார். இவர்கள் இருவரையும் இப்படி பார்த்து பயந்து போன பையன் மாற்றி மாற்றி பேசுவதாகவும் கூறினார். மிகவும் வினோதமாகவும் குழப்பமாகவும் இருக்கும் இந்த விவகாரம் தற்போது ஹைதராபாத்தில் பயங்கரத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இது குறித்து வழக்கு விசாரணையை இப்ராஹிம்பட்டினம் போலீசார் தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள்.